அவருக்கு கஞ்சி.
இது அங்கிள் சாப்பிட்றதுக்கா?
ஆமா, அவர் ஹாப்பியா இருக்கட்டுமே.
இதெல்லாம் சாப்பிட்டா அவர் செத்துருவார்.
யாருக்கு தெரியும்?
நான் தான் இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொன்னேன்ல.
நான் உன்கிட்ட கேட்டேன்ல வேற ஏதாவது வழி இருக்கான்னு, நீ ஒன்றும் சொல்லலை. அப்போ நான் ஒரு பிளான் போட்டேன். இனிமே எப்படியும் 5-6 மாசம்தான் அவர் இருப்பார். இப்படி இருந்தா யாருக்குமே தெரியாம எல்லாம் சீக்கிரமாவே முடியும்.
பிரச்சனை ஆகிடாதுல்ல?
ஏய், நம்ம அவரை நல்லா பார்த்துக்கிறோன்னு எல்லாருக்குமே தெரியும். வக்கீலுக்கும் நல்லா தெரியும்ல. ஏய், ரொம்ப யோசிக்காத, சூடு ஆறிடும். போ, குடு, போ. ம்.